Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மட்டன் குருமா டேஸ்ட்டில் அதே ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம தக்காளியை வச்சு ஒரு அட்டகாசமான குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்கப்பா. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் பாதி பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, ஒரு தேங்காய் செல் கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், நாலு முந்திரி சேர்த்துக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன், போட்டால் நல்லாயிருக்கும். மூணு பழுத்த தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டு அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா மையாக அரைச்சிட்டு இப்போ அதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, சோம்பு, ஒரு கிராம்பு போட்டுக்கலாம். பொரியவும் பெரிய வெங்காயம் பாதியை கட் பண்ணி கருவேப்பிலையும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுருவோம். பச்சை வாடை போந்தட்டிக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டாக அதோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வதக்கிடுவோம். ஏன்னா தக்காளி வெங்காயம்லாம் நம்ம பச்சையாகவே அரைச்சதுனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரியந்தட்டிக்கே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். நமக்கு குருமாவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிடுவோம். இட்லி தோசைக்கு குருமா செய்யணும்னா கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுக்கோங்க. சப்பாத்தி பூரி சாதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ தேவையான உப்பும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு மூணு விசில் வரந்தட்டிக்கும் விட்டுருவோம். பாருங்கள், இப்போ விசிலையும் போட்டுடலாம். எப்பையும் விசில் போடையில் ஆவி வந்த பின்னாடி போடுங்க. இப்போ மூணு விசில் வந்துருச்சு. குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கேஸெல்லாம் போகவும் நம்ம எடுத்துக்கிருவோம். பாருங்கள், தலை தலை தலைன்னு இருக்குது தக்காளி குருமா. நம்ம மட்டன் குருமா ஸ்டைலில் சூப்பராக அட்டாசமாக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.